வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சந்திரன். சந்திரனை மனோகாரகன் மற்றும் மாத்ருகாரகன் என்று அழைப்பார்கள். சந்திரன் ஒருவரது ஜாதகத்தில் வலுப்பெற்றால் இவருடைய தாயார்கள் நல்ல நிலையில் இருப்பார்கள். சந்திரருக்கு பொதுவாக நாலாம் இடம் திக்பலம். சந்திரன் நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று திசாபுத்தி நடக்கும் பொழுது அவர்களுக்கு வண்டி வாகனங்கள் எளிதாக அமைகிறது. ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அவர்கள் உள்நாட்டில் இருப்பதை விட வெளியிடம் வெளிநாடுகளில் நல்ல நிலையை அடைகிறார்கள். அவர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்பும் நன்கு அமையப்பெறுகிறது. சந்திரன் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்று கூறுவார்கள். இதில் வளர்பிறை சந்திரனும் பௌர்ணமி சந்திரனும் சுப கிரகங்களாகும். இதன் திசாபுத்திகளில் ஜாதகர் நல்ல நிலையை அடைகிறார்கள். சந்திரன் எட்டில் இருக்கும் பொழுது அதை மரணகாரகஸ்தானம் என்கிறார்கள். இது அவர்கள் தாயாருக்கோ அல்லது அவர்களுக்கோ அதன் திசாபுத்தியில் கெடுபலனை கொடுக்கிறது. இதற்கு நல்ல தக்க கோயில் பரிகாரங்கள் செய்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.